ஸ்டாலின், தற்போது தொடர்பாக தேர்தல் அதிகாரிகள்ட்ட ஏதாவது விளக்கம் கேட்கப்பட்டதா? அவர்களை தொடர்பு கொள்ள முடிந்ததா? அதாவது
இது தொடர்பாக நாம் மாவட்ட தேர்தல் அலுவலர் நடராஜனை தொடர்பு கொண்ட பொழுது அவர் இந்த சம்பந்தப்பட்ட அந்த தேர்தல் ஏன் இடமாற்றம் செய்யப்பட்டது என்பதற்கான காரணத்தை மட்டும் தெரிவித்தார். நாங்கள் மதுரை ஆயுதப்படை மைதானத்தை தாங்கள் தேர்வு செய்யவில்லை, அது மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, தாங்கள் மீனாட்சி கல்லூரியை தான் நாங்கள் தேர்வு செய்திருந்தோம் என்கிற ஒரு தகவலை அவர் தெரிவித்தார். ஆனால் மீனாட்சி கல்லூரியில் நடைபெறக்கூடிய இந்த வாக்குப்பதிவானது இன்று காலை தான் முடிவு செய்யப்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு வரை நமக்கு வந்த தகவல் வர வாக்குப்பதிவு ஆயுதப்படை மைதானத்தில் தான் நடைபெறுகிறது, அங்கு அனைவரும் வந்துவிடுங்கள் என்றுதான் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அங்கு சென்று பார்த்த பொழுதுதான் அங்கு ஒரு அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. அதாவது மீனாட்சி கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருப்பதாக. நிறைய போலீசார், ஆயுதப்படையை சேர்ந்த போலீசார் தான் வாக்களிக்கிறார்கள். அவர்களுக்கு வசதியாகத்தான் அருகிலே அங்கே வாக்குப்பதிவு வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென மீனாட்சி கல்லூரிக்கு வாக்குப்பதிவானது மாற்றப்பட்டிருக்கிறது. இது இது வந்து போலீசாருக்கு உண்மையாலே ஒரு மிகப்பெரிய அலைக்கழிப்பு. அவர்கள் காலையில் வந்து சேருவதற்கு இங்கே ஒன்பது மணிக்கு மேலாகிவிட்டது. அதன் பின்பாக தான் வாக்குப்பதிவு துவங்கியது. இந்த நிலையில் தற்பொழுது வாக்குப்பதிவு அங்கு அதிமுகவினுடைய வேட்பாளர் முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இது தொடர்பாக இதுவரை மாவட்ட ஆட்சியர் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. இருந்தாலும் கூட அங்கிருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்கள், தாசில்தார்கள் அனைவருமே அந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வேட்பாளர் தொடர்பான எந்த ஒரு விவரங்களையும் அவர்கள் அவரை வெளியேற்றுவதற்கோ அல்லது அவரை வந்து அங்கு வாக்கு சேகரிப்பதற்கோ எந்த ஒரு தடையும் செய்யவில்லை. மற்ற வேட்பாளர்கள் யாரும் வராத நிலையில் அதிமுக வேட்பாளர் மட்டும் அங்கு நின்று கொண்டு வாக்குப்பதிவுகளை கண்காணித்தபடி மறுபுறம் வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
தேர்தலை நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையாக நடத்தப்படணும், வாக்களிப்பவர்களுக்கு போதிய அளவுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டுப்பாடுகளை தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்கு. ஆனா ஒரு பக்கம் அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யன் நின்னுட்டு வாக்கு சேகரிக்கிறாரு. என்ன காரணத்துக்காக திடீர்னு இடமாற்றம் செய்யப்பட்டது, இந்த வாக்குச்சாவடி இடமாற்றம் செய்யப்பட்டது அப்படின்ற விவரமும் தெரியல. இது பத்தி வழக்கமா முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கணும். இது மாதிரி தேர்தல் அரசு அலுவலர்களுக்கோ அல்லது அரசு ஊழியர்கள் எந்த இடத்துல தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இது போல தபால் வாக்கள் செலுத்தக்கூடிய நடைமுறை வரும்போது முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கணும். எத்தனை ஓட்டுகள் இந்த மாதிரி இருக்கு, எத்தனை பேர் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க மதுரை தொகுதியில?
மதுரையை பொறுத்த மட்டும் தேவா, மதுரை மேலூர், மதுரை வடக்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, மதுரை தெற்கு, உசிலம்பட்டி, சோழவந்தான் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மதுரை மாவட்டமானது. இருந்தாலும் கூட மதுரை மாவட்டத்தினுடைய சோழவந்தான், உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் வந்து தேனியில் சேர்கின்றன. அதே போல திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகள் வந்து மதுரை விருதுநகர் பாராளுமன்றத்தை சேர்கின்றன. இருந்தாலும் கூட இன்று நடைபெறக்கூடிய தேர்தலான மதுரை மாவட்டத்தை உட்பட்ட அந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட அந்த தொகுதிகளுக்குத்தான் சட்டமன்ற வாரியாகத்தான் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் போலீசாரை பொறுத்த மட்டும் ஐயாயிரத்தி அறுநூறு போலீசார் இந்த வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய அந்த வாக்கு தபால் ஓட்டுகளை பதிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பல்வேறு பல்வேறு இடங்களுக்கு பணிகளுக்கு செல்லக்கூடிய காரணத்தினால் மதுரையை மையமாக கொண்டு பணியாற்றக்கூடியவர்களை இன்று அவர்களுக்கு முதல் கட்டமாக ஒரு ப்ரிஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னுரிமை அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் ஆயிரத்தி எண்ணூறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகள் வரை இன்று போலீசாருடைய வாக்குகள் பதிவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக ஏற்க இது இந்த அறிவிப்புகள் அனைத்துமே முன்பெல்லாம் முன்கூட்டியே வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் பணிகள் நடைபெறும். ஆனால் இந்த முறை தேர்தல் அதிகாரிகள் பெரும்பாலான பணிகளை இது போன்ற பணிகளை வெளிப்படையாக தெரிவிப்பதில்லை. உதாரணமாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்தால் கூட அதற்கு முன்பாக ஏதேனும் கூட்டங்கள் நடந்தால் அந்த கூட்டத்தில் வைத்து அத்தனை அந்த அடுத்த தேதியில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று நாங்கள் தனியாக அறிவிக்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை மாவட்ட தேர்தல் அலுவலரான நடராஜனே அனைவரிடம் தெரிவித்தார்.
ஸ்டாலின், நீங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்ததாக திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். ஒரு பக்கம் மதுரை தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜ்சத்யன் வாக்கு சேகரிக்கிறாரு.
வணக்கம்.
என்ன காரணம் தெரியல, திடீர்னு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெறவா இருந்த வாக்குப்பதிவு தற்போது மதுரை மீனாட்சி மகளிர் கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரிக்கிறாங்க, இந்த பக்கம் வாக்கு தபால் வாக்குப்பதிவு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது நான் ஏற்கனவே நேற்று மாலை சென்னை கோட்டையில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து இது குறித்து நாங்கள் புகார் செய்திருக்கிறோம். அவர் எதுவும் தவறு நடக்காது என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இப்படி மதுரையில் இப்படி நடப்பதை உடனடியாக அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அப்படி பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அத்தனையும் ரத்து செய்யப்படையும் புது மறுதேர்வு அங்கு நடைபெற வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி
ஏற்கனவே தமிழ் ஏற்கனவே தமிழகம் முழுவதுமாக தேர்தல் அலுவலர்களுக்கு அந்த தேர்தல் பணிகளை ஈடுபடக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பயிற்சி கொடுக்கப்பட்டது. அப்ப சில ஊர்கள்ல இந்த வாக்கு சதவீதத்தை குறைப்பதற்காக சில அலுவலர்கள் முயற்சி பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வந்தது. இது திட்டமிட்டு செய்யக்கூடிய முயற்சியா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த அரசுக்கு எதிர்ப்பாக ஓட்டு போட போகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு திட்டமிட்டு இப்படி ஒரு செயல் நடைபெறுகிறது. ஆகவே இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இன்னும் ஒரு வார காலம் தேர்தல் நடைபெறுவதற்கு இருக்கிறது. நீதிமன்றத்தை அணுக வேண்டுமானாலும் அணுகி அதற்குரிய பரிகாரத்தை தேடுவோம்.
இப்ப ஒவ்வொரு வாக்கு
ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். போன முறையும் டாக்டோ ஜியோனுடைய அமைப்பை சார்ந்தவர்களும் தேர்தல் ஆணையத்திற்கு அவருடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இன்னும் ஐந்து நாள் ஒரு வாரம் இருக்கிறது. வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்ட எண்ணப்படுவதற்கு முன்பாக வாக்குகள் அளிக்கலாம். அதற்குரிய வழிவகைகள் இருக்கிறது. ஆகவே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தை அணுகுவோம்.
இப்ப இந்த காட்சிகளை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரத்யேக காட்சிகளை பார்க்கும்போது ஒரு பக்கம் அதிமுக வேட்பாளர் இருக்காரு, அவங்க கூட காவல்துறையுடைய உயரதிகாரி நின்று பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தபால் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இது இந்த ஆதாரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்? குறிப்பா நீங்க தேர்தல் அலுவலர்கிட்ட என்ன விதமான கோரிக்கைகள் முன்வைப்பீங்க?
இது இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஊ- ஊடகங்கள் மூலமாக தேர்தல் ஆணையம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் இருப்பவர்களும் இதை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆகவே அரசாங்கம், இந்த ஆணையம், தேர்தல் ஆணையம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக எடுக்க வேண்டும்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஆர் எஸ் பாரதி. ஸ்டாலின், தற்போது அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யனுக்கும் அந்த வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடத்திற்கும் எவ்வளவு தொலைவு இருந்தது? அங்கு அவரோட பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் யார்? ஸ்டாலின், தற்போது அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யன் அந்த காவல்துறை உயர் அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க யாரு? அந்த வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடத்திற்கும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கும் எவ்வளவு தொலைவு இருக்கு?
தேவா, அதாவது தற்பொழுது வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய அந்த பகுதியானது ஒரு கலையரங்கம், கல்லூரியினுடைய கலர கலையரங்கத்தினுடைய மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடையின் கீழே ராஜ்சத்யன் நின்று கொண்டிருக்கிறார். மேடையின் மேலே வாக்குப்பதிவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கீழே ராஜ்சத்யனுக்கு அந்த வாக்குப்பதிவுக்கு முன்பாக அங்கு வரக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், சார்பு ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட காவலர்கள் உள்ளிட்ட அனைவருமே அந்த வாக்குப்பதிவில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடிய அனைத்து காவலர்களிடமும் அவர் கைகூப்பி தனக்கு பிரச்சாரம் செய்யும்படி, அந்த வாக்களிக்கும்படி அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். அவரை கடந்துதான் அவர்கள் அந்த மேடைக்கு ஏறி மேலே செல்கிறார்கள். அதன் பின்பாக அந்த அவர்களுக்கு அந்த தேர்தல் அலுவலர்களிடம் அந்த தபால் பெட்டி முறையில் தான் இந்த வாக்குப்பதிவானது நடைபெறுகிறது. எனவே அதற்கான சீட்டுகளை அவர்கள் பெற்று அதன் பின்பாக வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய அந்த பணிக்கு அவர்கள் செல்கிறார்கள்.
ஸ்டாலின், நீங்க தொடர்ந்து இணைப்பிருங்க. தற்போது மதுரை தொகுதி அமமுக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை அவர்கள் இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். தற்போது காவல்துறை அதிகாரிகள் தபால் வாக்குகளை செலுத்தக்கூடிய இடத்துல அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யன் இருந்து அங்க வாக்கு சேகரிச்சிட்டு இருக்காரு.
வணக்கம் சார்.
ஒரு பக்கம் வேட்பாளர் அதிமுக வேட்பாளர், ஒரு பக்கம் தபால் ஓட்டுப்பதிவு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது அப்பட்டமான விதிமுறை மீறல். முறையான அனுமதியும் எந்த இதுவும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலை மீறி இது இது இந்த செயல் நடந்திருக்கிறது. இதுக்கு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியின்படி தேர்தல் ஆணையம் அவரை அங்கே இருந்து போகச் சொல்லியுள்ளதாக செய்தி வந்திருக்கிறது. அவர் செய்திருக்கக்கூடிய செயல் வந்து விதிமுறை மீறல்.
இறுதி நேரத்துல நேற்று வரைக்கும் மதுரை ஆயுதப்படை மைதானத்துல இந்த ஓட்டுப்பதிவு நடைபெறுவதா இருந்தது. தற்போது எந்த விதமான அறிவிப்பு இல்லாம மதுரை மீனாட்சி மகளிர் கல்லூரிக்கு கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில சில ஆயிரம் காவலர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இல்லாம போகும். இதை பற்றிய அறிவிப்பு எல்லா வேட்பாளர்களுக்கும் முன்கூட்டியே தெரிவிக்கப்பட்டிருந்ததா? அது அந்த தகவல் உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்ததா ஒரு வேட்பாளர் என்ற முறையில?
நேற்றைய தினம் மட்டும்தான் இது எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. வழக்கமாக அது வந்து ரிசர்வ் என்ற அங்கே அங்கேதான் நடைபெறும். ஆனால் இது மீனாட்சி கல்லூரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனினும் காவலர்கள் ஒரு நல்ல தலைமைக்கு வாக்களிப்பார்கள் என்றே நான் நினைக்கின்றேன்.
தற்போது இந்த ஏற்கனவே ஒரு வாக்குப்பதிவு தொடங்கி சில ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் வாக்களி வாக்களிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய தரப்புல இருந்து ஏதாவது புகார் தெரிவிக்கப்பட்ட அந்த மாதிரி வெளிப்படை தன்மை இல்லாம பக்கமே வந்துட்டு ஒரு வேட்பாளர், ஒரு கட்சி சார்ந்த வேட்பாளர் இருக்காங்க, இன்னொருத்தர் காவல் காவல்துறை அதிகாரிகள் ஓட்டு போடுறாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு வேட்பாளரா நீங்க எப்படி உணர்றீங்க?
இல்ல, அடுத்தடுத்து நாங்கள் சொ- நான் போய் அதை நாங்கள் வேட்பாளர் முறையில நான் இப்ப கண்காணிக்க போய்கிட்டு இருக்கேன். நான் நான் அதை போய் பார்க்க போய்கிட்டு இருக்கேன். நான் நான் இப்பொழுது வண்டியூர் பகுதியில பிரச்சாரத்தில் இருக்கிறேன். இப்ப என்னுடைய பணி இன்னொரு அரை மணி நேரத்துக்கு முடிஞ்ச உடனே நானும் போய் வேட்பு அங்க அங்க வாக்குப்பதிவு எப்படி நடக்கிறது என்பதை நானும் போய் பார்க்க இருக்கிறேன்.
தி அடு உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக திமுக கூட்டணி வேட்பாளரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மதுரை தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருமான சு வெங்கடேசன் அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். ஒரு பக்கம் இறுதி நேரத்தில் வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடத்தை மாற்றிருக்காங்க.
ஆ வணக்கங்க.
ஒரு அது அது மட்டும் இல்லாமல் அதிமுக வேட்பாளர் அந்த தபால் வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடத்திலிருந்து வாக்கு சேகரிச்சிட்டு இருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? அவருடைய அவருடைய முன்னணியில அந்த வாக்குப்பதிவு நடைபெற மாதிரி ஒரு காட்சி நம்ம கிட்ட இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப எனக்கும் மாறி மாறி அங்கிருந்து, ஏன்னா நான் வந்து மேலூர் பகுதியில் வந்து வாக்கு சேகரிச்சுருக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறாங்க. அது அப்பட்டமான விதிமீறல். ரெண்டாவது, கல்லூரி கல்லூரி நடந்துருக்கு. கல்லூரி வளாகத்திற்குள்ள இத்தனாயிரம் பெண்கள் உள்ள வர்றாங்க போறாங்க. ஏறக்குறைய இவரும் வந்து எல்லாரையும் பார்த்து வந்து வணங்கிக்கிட்டு இது பண்ணி வாக்கு சேகரிக்கிறாரு என்று கல்லூரிக்குள்ள இருக்கும்போதே வந்து மாறி மாறி எனக்கும் தொலைபேசியில் அழைப்பு வந்து கொண்டிருக்கு. தேர்தல் அதிகாரிகள் இதை எப்படி அமுல் எப்படி இதை ஏற்றுக்கொள்றாங்க? இது வந்து அப்பட்டமான ஒரு விதிமீறல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி வந்து இங்க நாள் ஒதுக்கி இடம் ஒதுக்கிறது நல்ல விஷயம். நாங்க தான்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி திரு வெங்கடேசன்.